கேப்டன் எங்களுக்கு எல்லாருக்குமே கத்துக் கொடுத்தது கூட்டணி தர்மம். எங்களுக்கு கத்துக் கொடுத்த அந்த தர்மத்தில் விஜய் பிரபு, ஏன்னா அண்ணனை வந்து அருப்புக்கோட்டையில வந்து ஒரு கல்யாணத்தை பார்த்து ரொம்ப அருமையா என்கிட்ட பேசினாரு. என் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்க, நானும் அண்ணன் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன். எல்லா இடத்துலயுமே அதிமுக நிர்வாகிகளை பார்த்து அவ்வளவு பேர் மரியாதை வைக்கிறாங்க. அந்த மரியாதை நிமித்தமா அண்ணன் சொன்ன அந்த வார்த்தைக்கு, இந்த கூட்டணி தர்மத்துக்கு இந்த விஜய பிரபாகர் சொல்றேன், அண்ணன் ஓகே சொன்னா இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் சரி, அஇஅதிமுகவும் சரி, ஒரு இளைஞனா நான் வேலை பார்க்க தமிழ்நாடு முழுவதும் நான் வேலை பார்க்க தயாரா இருக்கிறேன். எந்த ஈகோ பொறாம, நீ பெரியாள் நான் சின்னால் எதுவுமே வேணாம். நீங்க ஏ- ஏன்னா கேப்டனுக்காக நீங்க எல்லாருமே கஷ்டப்படுறீங்க. நீங்க எல்லாரும் கோட்டைக்கு போங்க, உங்களுக்காக தான் நான் நிக்கிறேன். இன்னைக்கு நான் உள்ள போகணும், நான் ஜெயிக்கணும், நான் கோட்டைக்கு வரணும் எனக்கு முக்கியம் இல்ல. எங்க அப்பாக்காக, நம்ம கேப்டனுக்காக இத்தனை தொண்டர்கள் நீங்க உழைச்சிருக்கீங்களே, அந்நியாரோட சேர்த்து நீங்க போங்க, உங்க பின்னாடி நான் நிக்கிறேன். உங்க நிழலா நான் நின்னு வேலை பார்க்க தயாரா இருக்கிறேன்.